அண்ணா அண்ணா பல்ல எலிட்டே ஒரு காதை சாலே எலிட்டே அண்ணா அங்க என்ன இருக்கு நான் சைக்கில்ல இருக்கே ஆவ்ஸே கனக்கு இருக்கா இல்ல நல்லா போச்சு நல்ல தண்ணி குடி நம்மகாக ஊ கேரி அம்ப்ளேடா ஆ ஓடியே சரி பல்லி பல்லி எடி போடு வேண்டிய போல என்ன த्याங்கி வர பல்லி பன்றல்ல ஏறி இதுக்கு எதரா வீடியோ எடுத்துட்டு காமியா என்ன கொஞ்சம் ஓ சபா